அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான thakkadi தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரியான இதுக்கு பேர்லாம் உண்டு. திக்கடின்னு சொல்லுவாங்க, தக்கடின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் திருநெல்வேலி சைடு தக்கடின்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாவு பேர் தேங்காய் போட்ட மாவுன்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சரிசி தேங்காய் மாவு ரெண்டையும் வறுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இது பேர் தேங்காய் போட்ட மாவுன்னு பேர். இதில் தான் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான thakkadi மேக் பண்ணுவாங்க. தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு இது கூடவே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேவைன்னா பச்சை மிளகா போட்டுக்கிடலாம். குட்டி சாப்பிட்றதுனால அவாய்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் அந்த மாவோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு நாங்கள் வந்து மட்டனில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நான் மட்டனை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 5 விசில்ஸ் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சாதாரண சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இஞ்சி பூண்டு கருகிராமல் இருக்கிறதுக்கு ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போதே ரொம்ப ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பழுத்த தக்காளியாக ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எங்கள் மாமியோடது, என்னோடது கிடையாது. அவங்க செஞ்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு உங்களுக்கு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கும். அந்த மட்டன் ஒரு 80% நல்லாவே வெந்திருக்கும். அதை வந்து இதை தண்ணி எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த மட்டனை மட்டும் ஃபஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம்ல மல்லித்தூள், அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3லேருந்து ஒரு சின்ன ஸ்பூனாக இருந்தால் 5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதெல்லாம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம கறி வேக வச்சுருக்கிற தண்ணியையும் இதோட ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் 2 லிட்ரு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நமக்கு இந்த கிரேவியோட 2 லிட்ரு தண்ணி, கறி வேக வச்ச தண்ணி, இது கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து மொத்தமாக 2 லிட்ரு தண்ணி ஆயிரும். உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் தெரியலன்னா வாட்டர் பாட்டிலில் அளந்துக்கோங்க. அப்போனா கரெக்டாக இருக்கும் நமக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா கொதித்து மசாலா வாடை எல்லாமே போகணும். போயிட்டு இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை ஃபுல்லாக ஒரு கரண்டி, இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணியை எடுத்துடணும். இது கொஞ்சம் லாங்கான ஒரு ப்ரிப்ரேஷன் தான், பட் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1 லிட்டர் தண்ணியை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, கருவேப்பிலை போட்ட மாவு, அது எல்லாத்தையும் இந்த தண்ணியை வந்து மசாலா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொலக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிறலாம். வெறும் தண்ணியே இதில் ஆட் பண்ணிடக்கூடாது, டேஸ்ட்டு கிடைக்காது. இந்த மசாலா கறி எல்லாம் வெந்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை தான் இந்த மாவில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கரண்டி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வேணும். இப்போ இதுலேருந்து நம்ம 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோமா குழம்புல, அந்த குழம்புல உள்ள தண்ணி தான் 1 லிட்டர் நம்ம இதுக்கு எடுத்திருக்கோம். கரெக்டாக வந்துச்சு. இந்த மாதிரி கொலக்கட்டை பிடிச்சி பார்க்கணும். இதுதான் பதம் நமக்கு. இப்படி இருந்தால் நம்ம வந்து உள்ளே போடும்போது, அந்த குழம்புக்குள்ளே போடும்போது நமக்கு வந்து உடையாது. நெக்ஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 சில் தேங்காவை இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புல டைரெக்டாக ஊற்றிடலாம். தேங்காய் பால் இல்லை, தேங்காவை தான் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதையும் அரைச்சி ஊற்றிட்டு மிக்சி ஜாரை நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. தேங்காய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. நார்மலாக சொல்லப்போனால் நம்ம கறி குழம்பு ஃப்ளேவர் மாதிரியே தான் இருக்கும். இந்த மாவெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது ஒரு யூனிக் ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும். இந்த மாவு வந்து கொஞ்சம் நல்லாவே ஊறிடுச்சு. அந்த குழம்பு மசாலா எல்லாமே நல்லா இந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து கையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கொலக்கட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கே குட்டியாவோ இல்லை பெருசாவோ இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால இந்த மாதிரி மெத்தட்லேயே நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும், செம ஸ்மெல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு யூனிக் ஃப்ளேவராகவும் இருக்கும். சண்டே ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழம்புல நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட கொலக்கட்டை எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக உள்ளே சென்ட் பண்ணிட வேண்டியதுதான். நீங்கள் நினைக்கலாம் இப்படி மாவோட போடுறமே உடஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக உடையாது. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டுட்டு நம்ம துடுப்போ இல்லை இந்த மாதிரி மத்து இல்லை ஏதாவது ஒரு கரண்டி வச்சு கிண்டிடாமல் கொஞ்சம் லைட்டாக ஜென்டிலாக ஒரு ஒன்று மேலே ஒன்று இருக்காமல் பார்த்துக்கோங்க. தள்ளி தள்ளி வச்சு இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வேகும்.
கொழுக்கட்டை எல்லாமே போட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு இருக்கான்னு. அப்படி உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பெருசாக வேறு மசாலாலாம் இல்லைங்க, மிளகாத்தூள், வீட்டில் உள்ள மல்லித்தூள் மட்டும்தான். இப்போ இந்த மாதிரி ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை லைட்டாக ஒரு துடுப்பையோ இல்லை கரண்டியை வச்சு நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அதுவே சரியாக வந்துடும். உடையெல்லாம் செய்யாது, மெதுவாக பார்த்து செய்யுங்க, உடையெல்லாம் செய்யாது. இப்போ நம்ம கொஞ்சம் மாவு, தேங்காய் மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி அந்த லாஸ்ட்டில் இப்படி ஊற்றி விட்டுறணும். அப்போனா நமக்கு அந்த தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு, அது நல்லா திக்காயிரும். இந்த மாவு நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் வந்துடும். லாஸ்ட்டில் நல்லா கொத்தமல்லி கீரை போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்கும், ரொம்ப ஒரு யூனிக் ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இந்த டேஸ்ட்டில் இப்படி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் யாரெல்லாம் இப்படி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். thakkadi அழகு போல் வந்துருச்சு, நல்லா நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.